Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நிறுவப்பட்ட ஜப்பானின் முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனமான Suzuki மோட்டார் கார்ப்பரேஷன் தற்போது உலகம் முழுவதும் பரவி மக்களின் நம்பிக்கைக்குரிய வாகன பிராண்டாக திகழ்ந்து வருகிறது. இந்தியாவில் மாருதி Suzuki என்ற பெயரில் மிகப்பெரிய வாகன உற்பத்தியாளராக இயங்கும் இந்த நிறுவனம் புதுமை, தரம் மற்றும் நம்பகத்தன்மை ஆகியவற்றை தனது அடையாளமாக கொண்டுள்ளது. இந்நிலையில் வாகனத்துறையை தாண்டி தற்போது சமையல் உலகிலும் தனது புதுமையை காட்டி அனைவரையும் Suzuki நிறுவனம் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. ஹமமாட்சு நகரிலுள்ள Suzuki நிறுவனத்தில் பணிபுரியும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய பொறியாளர்கள் உணவில் தங்கள் வீட்டு சுவையை அறிய முடியாமல் தவித்தனர். இதனை அறிந்த அந்நிறுவனம் அவர்களுக்காக இந்திய சைவ குழம்பு வகைகளை தங்கள் உணவகத்தில் சேர்க்க முடிவு செய்தனர். அதற்காக Suzuki நிறுவனம் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பாரம்பரியமுள்ள டோரிசன் என்ற ஜப்பானிய உணவகத்துடன் கூட்டணி அமைத்தது. பல்வேறு இந்திய சைவ குழம்பு வகைகளை உருவாக்கிய இந்த கூட்டணி பல மாத உணவு பரிசோதனைகளையும் நடத்தியது. இந்தியாவின் கலாச்சார உணவு சுவையையும் ஜப்பானிய சமையல் நுணுக்கங்களையும் இணைக்கும் வகையில் சுவை சமநிலையை ஏற்படுத்த இந்த முயற்சி வழிவகுத்தது. இந்த எதிர்பாராத வெற்றியை கவனித்த Suzuki நிறுவனம் அவற்றை வணிக ரீதியாக மாற்ற முடிவு செய்தது. தொடர்ந்து டோரிசன் நிறுவனத்துடன் தங்கள் ஒப்பந்தத்தை விரிவுபடுத்திய Suzuki நிறுவனம் சில நிமிடங்களில் வெந்நீரில் சூடாக்கி சாப்பிடும் வகையில் குழம்பு வகை பாக்கெட்டுகளை தயாரித்தது. கடந்த ஜூலை மாதம் அவற்றை Suzuki cafeteria Indian vegetarian curry என்ற பெயரில் Suzuki நிறுவனம் அறிமுகப்படுத்தியது. முள்ளங்கி சாம்பார், தக்காளி பருப்பு குழம்பு, சனா மசாலா மற்றும் பச்சை மூங்தால் குழம்பு என மொத்தம் நான்கு வகைகளில் இந்த ரெடிமேட் குழம்பு வகைகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. ஒவ்வொரு பாக்கெட்டும் தொள்ளாயிரத்து பதினெட்டு என், அதாவது இந்திய மதிப்பில் ஐநூறு ரூபாய் வரை விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. சிறந்த தரம் மற்றும் அதீத சுவை காரணமாக அறிமுகப்படுத்தப்பட்ட சில நாட்களில் ஜப்பானிய குடும்பங்களின் அன்றாட உணவு பட்டியலில் இடம் பிடிக்கும் அளவுக்கு அந்த ரெடிமேட் குழம்பு வகை பாக்கெட்டுகள் பிரபலமடைந்தது. அதன் விளைவாக வெறும் மூன்று மாதங்களில் ஒன்றரை லட்சம் பாக்கெட்டுகள் விற்பனையாகி Suzuki நிறுவனத்திற்கு மாபெரும் வெற்றியை பெற்றுத் தந்துள்ளது. கார் ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த தயாரிப்பின் பாக்கெட்டுகள் அந்த நிறுவனத்தின் ஆணி வேரை நினைவுபடுத்துவதுடன் உலகளாவிய உணவு வகைகளின் சுவைகளை இணைக்கும் புதிய பாதையையும் திறந்து வைத்துள்ளது. இந்தியாவின் உணவு கலாச்சாரம் தற்போது ஜப்பானியர்களின் மனதையும் வயிற்றையும் வென்றுள்ளதை Suzuki நிறுவனத்தின் இந்த வெற்றி எடுத்துரைத்துள்ளது. இந்நிலையில் மேலும் பதினான்கு புதிய சுவைகளில் ரெடிமேட் குழம்பு வகைகளை அறிமுகப்படுத்த Suzuki நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நிறுவனம் மனிதாபிமான அடிப்படையில் முன்னெடுத்த முயற்சி அந்நிறுவனத்திற்கு பெற்றுத்தந்த வெற்றியை இன்று உலக மக்களும் இணைந்து கொண்டாடி வருகின்றனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.